லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தை சூரியன் முதல் சனி வரை உள்ள கிரகங்கள் பார்ப்பதனால் ஏற்படும் பலன்கள் இவை. ஜோதிட நூல்களிலிருந்து தொகுக்கப்பட்டவை. ஜாதக நிலையை பொறுத்து பலன்கள் மாறுபடலாம். ஐந்தாம் இடத்தை சூரியன் பார்த்தால் வாயு தொல்லை ஏற்படும். ஜாதகரின் மூத்த சகோதரத்திற்கு ஆகாது. சந்திரன் பார்த்தால் நண்பர்களால் சுகமும் ஆதாயமும் உண்டு. வெளி தேசத்தில் வசிக்கக்கூடியவர், உத்தியோகம் பார்க்கக்கூடியவர். பிறந்த ஊருக்கு இவரால் பெருமை உண்டு. செவ்வாய் பார்த்தால் வெகு சிலருக்கு தரித்திரத்தை ஏற்படுத்தக்கூடும். புதன் பார்த்தால் பெண் குழந்தை உண்டு. இதனால் ஐஸ்வர்யங்கள் கிட்டும். குரு பார்த்தால் சாஸ்திர ஞானத்தில் தேர்ந்தவராக இருப்பார். அதிக செல்வத்தையும் அதிக குழந்தைகளையும் தரும். நீண்ட ஆயுளும் உண்டு. சுக்கிரன் பார்த்தால் ஜாதகர் கல்வி கேள்விகளில் சிறந்தவர். செல்வத்தையும் மிகுதியாக ஈட்டுவார். சனி பார்த்தால் தன் இனப்பற்றும் குலப்பற்றும் அதிகமாக இருக்கும்.